Hi sisters and brothers, welcome to Pavinkutty family channel. இதில் vellaipoondu புளி குழம்பு எப்படி செய்யுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மண்பானை வடைச்சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாகவும் ஆயில் ஊற்றி, ஆயில் நல்லா சூடாகவும் அஞ்சாறு வெந்தயம் அஞ்சாறு கடுகுளுந்த பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரியவும் உரிச்சு வச்ச வெள்ளைப்பூண்டு, நான் சின்ன வெங்காயத்தை தோல் வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து அஞ்சாறு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கவும் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட அஞ்சாறு உப் கல்லுப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரம் வதங்குறதுக்காக. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டதுக்கப்புறம் வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கிண்டிக்கலாம். கிண்டி நல்லா இது நல்லா கொதிக்க விடணும். மசாலா வாடை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ முறை கூடிக்கிட்டு இருக்கு. முறை கூடி நல்லா கொதிக்கட்டும். மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இப்போ இறக்கிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. வெள்ளைப்பூண்டு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Tata bye, see you. Next வீடியோவில் பார்க்கலாம்.